இன்றைக்கி இந்த லாங் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட புது மாடு இன்றைக்கி கன்று போட போதுங்க. ரொம்ப நாளாக ஆவலோட காத்துட்டு இருந்தோங்க. நாங்கள் மட்டும் காத்துட்டு இருந்தால் பரவாயில்லைங்க, நம்ம வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸும் எப்போ மாடு கன்று போடும் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தீங்க. மாடு வாங்கி ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் ஆச்சே, இன்னும் கன்று போடுற அறிகுறியே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோங்க. திடீர்னு இன்றைக்கி நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைங்க, மாடு அந்த சைடு இந்த சைடு வலி வந்த மாதிரி சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. கண்ணு போடுற வலிக்கு தான் இப்படி சுற்றிட்டு இருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்லில் கட்டி போட்டோங்க. மாடு திடீர்னு படுத்துட்டு காலே வலியில் வந்துருச்சுங்க. அது என்னமோ தெரிலங்க, மாடுங்கள்லாம் அமாவாசை பௌர்ணமி எப்போதாங்க கரெக்டாக வலி வந்து கண்ணு போடும். இது என்னமோ ஆச்சரியப்படுற மாதிரி அதிசயமாக தாங்க இருக்குது. எங்கள் அம்மா வேற இருபத்தொன்னாந்தேதி பௌர்ணமி வருது, அப்போ தான் மாடு கண்ணு போடும் அப்படின்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க. மாடு வேற செவனேன்னு நிற்கவும் எங்கள் அம்மாவுக்கு டவுட் வந்துருச்சுங்க, இப்போ கண்ணு போடுமா இன்னும் லேட் ஆகுமா அப்படின்ட்டு. நமக்கு டவுட் வந்தாலும் பரவாயில்லங்க, பார்க்குறவங்களாம் சொல்லிட்டாங்க மாடு கண்ணு போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகும் அப்படின்ட்டு. யதார்த்தமாக வேலை பார்த்துட்டு இருக்கையில மாடு வேற கண்ணு போடுற மாதிரி இருக்கும். எங்களுக்கு வேற கையும் ஓடலை காலும் ஓடலைங்க. மாடுங்கள்லாம் கண்ணு போடுறதுக்கு முன்னாடி அந்த மண்ணெல்லாம் மொணந்து மொணந்து பார்த்துட்டு இருக்குங்க. சின்ன வயசுலலாம் எதுக்கு இப்படி பண்ணுதுன்னு கேட்குறப்போ தான் தெரியுது, கண்ணுக்குட்டி போடுறதுக்கு இது நல்ல இடமா கரெக்டான இடமானு மோந்து பார்க்குமாங்க. என்னதான் நம்ம சாப்பிட்றதுக்காக தீனியெல்லாம் போட்டு நம்மளை வளர்த்தாலும் அது ஆறறிவு ஜீவனாக இருந்தாலும் அறிவு கட்ட மாதிரி தான் நம்மளை மணலில் எங்கேயாச்சும் கட்டி போடுங்க. நம்மளே வந்து நல்ல இடத்த பார்த்துக்கலான்னு மணலை மோந்து பார்த்துட்டு இருக்கும் போலங்க. மேக்சிமமாக நம்ம வீட்டில் மாடு வளர்த்தோன்னா அது நைட் டைமில் தாங்க கண்ணு போடும். அது பாட்டுக்கு கண்ணு போடுற டைமில் கஷ்டப்பட்டு கிடக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா தூங்காமல் அடிக்கடி எந்திரிச்சு எந்திரிச்சு வந்து பார்த்துட்டு போவாங்கங்க. நல்ல காரியமாக இந்த மாடாவது பகல் டைமில் கண்ணு போடுதேன்னு பெருமைப்பட்டுக்கணுங்க. அதுவாகவே கண்ணு போட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோங்க. அதுவும் வலி தாங்காமல் கீழே படுத்துருச்சுங்க. மாடு இப்படி கீழே படுத்திருக்கப்பவே கண்ணுக்குட்டியை இழுத்து விட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளெல்லாம் வந்ததுக்கப்புறம் மாடு பதறி போய் எந்திரிச்சு நின்றுச்சுங்க. என்னதான் நம்ம மாடாக இருந்தாலும் மனசாட்சியோட சொல்லணும்னா நம்ம மாடு கொஞ்சம் லூசு மாதிரியே அந்த சைடு இந்த சைடு ஓடுங்க. சும்மா நாள் தான் ஓடுவேன்னு பார்த்தா இன்னைக்குமா ஓடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு பொறுமையாக போய் எப்படியாவது கண்ணை வெளியில் எடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு கையை வச்சா மாடு பிச்சுக்கிட்டு அது பாட்டுக்கு ஓடி போயிருச்சுங்க. நம்ம மாடு ஓடுற ஓட்டத்தை பார்த்தா இன்னும் நாலு பேர் வேணும் போலங்க இந்த மாட்டை அடக்கிறதுக்கு. மாட்டுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா வலிக்கட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்கங்க. என்ன நம்ம மாட்டு கண்ணு போடுதாம்ல அப்படின்னு சொல்லிட்டு டாமி ரோசி வந்து கேட்டுட்டு இருந்தாங்கங்க. அவங்க கிட்ட கதெல்லாம் பேசிட்டு இந்த சைடு திரும்பி பார்த்தா மாடு கீழே படுத்துருச்சு. மாடு கீழே படுத்தோடனே அப்படியே அமுக்கி பிடிச்சிருங்க, நம்ம கண்ணை எடுத்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டாங்கங்க. மாடு படுத்ததுக்கு அப்புறம் எங்கம்மா பதுங்கி பதுங்கி வந்து பக்குவமாக பிடிச்சா படக்குன்னு எந்திரிச்சு நின்றுச்சு.
ரொம்ப நேரமாக நம்ம மாடு அசையாமல் கூட நின்று முறைச்சி முறைச்சி யாரையோ பார்த்துக்கிட்டு இருந்துச்சுங்க. இனி நம்ம கண்ணு எடுக்கலைன்னா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கண்ணு எடுக்கலான்னு வந்துட்டாங்கங்க. எங்கள் அப்பா நல்லா கொம்பையும் முக்கணங்கயிறையும் டைட்டாக பிடிச்சிக்கிட்டாங்கங்க. மாடு அந்த சைடு இந்த சைடு ஓடாத மாதிரி. கண்ணுக்குட்டி இழுத்ததுக்கப்புறம் கண்ணுக்குட்டி டக்குன்னு வந்துருச்சுங்க. கண்ணுக்குட்டியை பார்த்தோன்னே மாடு என்னையும் மொதல் அவுத்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு இந்த சைடு ஓடிக்கிட்டே இருக்குங்க. கொஞ்ச நேரம் பொறுத்துக்கிட்டு உன்னையும் அவுத்து விட்றதுக்கு இந்தா வந்துடுவாங்க ஆளுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்ச நேரம் சமாதானப்படுத்திட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறமா அப்பா வந்து கயிறை அவுத்துட்டு கொஞ்சம் லூஸாக கட்டி விட்டுட்டாங்கங்க. நம்ம வீட்டில் இன்னைக்கு பிறந்த கண்ணுக்குட்டி காலங்கண்ணுங்க. புள்ளைய பார்த்தானே நம்ம மாடுக்கு கொஞ்சம் பாசமழை பொங்கிக்கிட்டு வந்துருச்சுங்க. பாசமழையே பொழிஞ்சுக்கிட்டே இருக்காங்கங்க. நமக்கு பக்கத்துலேயே கொஞ்ச தூரத்தில் நம்ம ரோசி சிம்பா வேற உட்காந்துருந்துச்சுங்க. கண்ணுக்குட்டி பிறந்தோன்னே என்னடா புதுசாக ஒரு ஆள் போட்டிக்கு வந்துருச்சேன்னு ஒரு மணி நேரமாக முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு இருந்துச்சுங்க. நம்ம மாடு பாசமலையை பொழிஞ்சு பொழிஞ்சு டயர்டாகி கீழவே படுத்துருச்சுங்க. கண்ணுக்குட்டி பிறந்த ஒரு மணி நேரம் ஆச்சு, கண்ணுக்குட்டியை நம்ம தொட்டு கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஆச்சரியமாக இருக்குங்க. நம்ம போய் கண்ணுக்குட்டியை தொட்டோன்னே திடீர்னு கரண்ட் சாக்கு அடித்த மாதிரி எந்திரிச்சு நின்றுச்சுங்க. இதுதாங்க எடுத்து வைக்கிற முதல் ஸ்டெப்பு. ஒரு மணி நேரமாக ட்ரை பண்ணிகிட்டே இருந்துச்சுங்க, ஸ்டெடியாக நின்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சைட்லேருந்து எந்திரிச்சு அப்படியே பிரேக் இல்லாத மாதிரி ஓடி போய் அந்த சைடில் விழுந்துருச்சுங்க. எதுக்குப்பா கீழே விழுந்தேன்னு அவங்க அம்மா வேற கொஞ்சம் நேரம் கண்டிச்சிட்டு இருந்தாங்கங்க. கண்ணுக்குட்டியெல்லாம் நல்லபடியாக பிறந்துருச்சு. இனி அடுத்த வேலை இளங்கொடி போடுறதுங்க. அதுக்கு வேற நம்ம சாப்பாடெலாம் கொடுக்கணுங்க. அது என்னன்னா முதல்ல வெண்டிக்காய்லாம் வைப்பாங்கங்க. நம்ம போய் வெண்டிக்காய் வச்சோன்னே கொஞ்சோன்னு மணந்து பார்த்துட்டு ஒன்று ரெண்டை மட்டும் எடுத்துட்டு மாடு சாப்பிடாமவே நின்றுக்கிட்டு இருந்துச்சு. புது கண்ணுக்குட்டி உனக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேங்க. அதை பார்த்துட்டு நம்ம சிம்பா வேற முறைச்சு முறைச்சு பார்க்குதுங்க, புது ஆள் வந்ததுக்கப்புறம் பேச வேற மாட்டேற அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நம்ம ஐயனார் வேற என்ன மறந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு பாசமலையை பொழிஞ்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. நம்ம வச்ச வெண்டைக்காயை சாப்பிடுமா சாப்பிடாதான்னு நானும் ரொம்ப நேரம் நின்று நின்று பார்த்துக்கிட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறமா அதுக்கே பசிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்பா வேற மாடு சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொடி மாதிரி பறிச்சுட்டு வந்து போட்டிருந்தாங்க. இது பேர் என்னன்னா தலை சுருளி இலை அப்படின்னு சொல்லுவாங்கங்க. போன டைம் மயில் பிறந்தப்ப மயிலோட அம்மாவுக்கு இந்த இலை கொடுத்தாங்க. இளங்கொடி போடுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சாங்க. இந்த இலையெல்லாம் சாப்பிடுமா அப்படின்னு நினச்சிட்டு போட்டுட்டு இருந்தா நம்ம மாடு பஞ்சத்தில் அடிபட்ட மாதிரி பாஞ்சு பாஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குங்க. இந்த இலையை இப்போயே அயனாருக்கெல்லாம் கொடுத்து பழகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா அயனாருக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சாப்பிடவே மாட்டேன்ருச்சுங்க. நான் கொடுத்து சாப்பிட வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே இலையை வாங்கி அதை வாய்க்கிட்ட வச்சுக்கிட்டே இருந்தேங்க. ஒரு ஒரு இலையாவது சாப்பிட்டு காலி பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலையை கொடுத்தவங்க ஒரு மணி நேரம் கழித்து வெற்றிகரமாக கீழே துப்பிடுச்சுங்க. இதுக்கப்புறமா நீ இதெல்லாம் சாப்பிட மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாடு வேற பஞ்சத்தில் அடிபட்ட மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சே அப்படின்னு சொல்லிட்டு பாவம் பார்த்தா அதுக்கு போய் போட்டாச்சுங்க. இலை வெண்டைக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சொலகை எடுத்து வச்சிருவோம், நம்ம மாடு ஒரே தான் சோழியை முடிச்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சாச்சுங்க. நம்ம மாடு இளங்கொடி போடுறதுக்கு ரொம்ப நேரம் லேட் ஆக்கிருச்சுங்க. நம்ம வீட்டில் இளங்கொடி போடுறதுக்காகவே ஒரு டானிக் வச்சுருந்தவங்க. அதை போட்டு விட்டுட்டு மாட்டுக்கு மறுபடியும் தண்ணி வச்சு விட்டாச்சுங்க. பொறுமையாக கூட இளங்கொடியை போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் காவல் காத்துக்கிட்டு உட்காந்துட்டே இருந்தோங்க.
கண்ணுக்குட்டி பாலை குடிக்குன்னு பார்த்தா கண்ணுக்குட்டிக்கும் பால் விடவே மாட்டேங்குதுங்க. எங்கள் அம்மா வேற பீச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் நின்று பார்த்தாங்க. இந்த மாடு வாங்குறப்பவே ஒரு சின்ன பயம் இருந்துச்சுங்க. மாடு கொஞ்சம் பெரிய ஆளாக இருக்கே, ஒரு உத உதஞ்சா கூட நம்மளால் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கண்ணுக்குட்டி வாயை வச்சாலும் நம்ம கையை வச்சாலும் ஒரே உத உதஞ்சு விட்டுருச்சுங்க. ஆத்தாடி நீ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பொறுமையாக நின்று பார்த்துக்கிட்டே இருந்தோங்க. நானும் ஐயனார் உட்காந்து மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்கோம், என்ன பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு புது கண்ணுக்குட்டி நம்மளை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. புது கண்ணுக்குட்டி இப்போவே ஆராய்ச்சியெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம போடுற சாணியெல்லாம் எங்கே அள்ளி போடுவாங்க அப்படின்ட்டு கரெக்டாக குப்பை அள்ளி போடுற இடத்துல போய் நின்றுக்கிட்டு இருக்குங்க. நம்ம மாடு இளங்கொடி போடுறதுக்கே ஒரு மூணு மணி ஆயிடுச்சுங்க. இளங்கொடியை போட்டோடனே சுடுதண்ணியை காய வச்சு மாடை குளிக்க வச்சு விட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுடுதண்ணியை ஒரு மணி நேரமாக நாங்களும் காய வச்சுட்டே இருந்தோங்க. கண்ணு போட்டனால மாடு கொஞ்சம் கவுச்சி அடிக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால மேல் ஃபுல்லாக மஞ்சளை தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் சுடு தண்ணியை ஊற்றி வச்சு குளிக்க வைப்போங்க. மாடை வேற பிடிச்சி நம்ம வச்சிருக்கனால கண்ணுக்குட்டி ஒரு சோகத்தில் ஓரமாக போய் நின்றுச்சுங்க. மாடை நல்லா குளிப்பாட்டி முடிச்சதுக்கப்புறம் மங்களகரமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சளையும் குங்குமத்தையும் வச்சு விட்டாச்சுங்க. மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டு மாடு சகதியில் படுத்துறாம தள்ளி போய் கட்டலான்னு சொல்லிட்டு மாட்டை தள்ளி கட்டி விட்டாச்சுங்க. உனக்காக இவ்வளோ வேலை பார்த்துருக்கோம், இனி யாரையும் உதஞ்சு கையை கீயே உடச்சி விட்றாம பஞ்சாயத்து பண்ணாமல் பாலெல்லாம் கறந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டுக்கு சாம்பிராணியும் போட்டு விட்டாச்சுங்க. இப்படி தாங்க நம்ம வீட்டில் ஒரு மாடு கன்று போட்டுச்சுன்னா பார்த்துப்போம். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.